ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா, வாங்கோ இருங்கோ ஐயா.
ஏ இல்லை இல்லை ஐயா, ஐயா இருக்க மாட்டார், ஐயா போக போகிறாரு, சும்மா இரு.
உங்களுக்கு சொன்னவரா ஐயா போறேன் நன்று.
வணக்கம் ஐயா. ஐயா நிறைய அலுவல் இருக்கு, அலுவலோட வந்திருப்பேன், சும்மா இரு. இதுக்கு போய் கதிரை போய் எடுத்து கொண்டு வந்து சொல்லுங்க ஐயா.
இல்லை,
வணக்கம்.
சரி.
என்னன்னு சொன்னால் நாங்கள் இந்த கோவிலை சின்ன இடம் தானே, பெரிய இடத்துக்கு மாத்திரம்.
ஓ
ஓம் ஓம்
அப்போ நாங்கள் எல்லார்ட்டையும் போய் திருப்பணி நிதி சேர்த்து கொண்டு வாரோம்.
ஓ
ஓம் ஐயா.
அப்போ அதால் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் உங்கள்கிட்டையும் வந்து எங்கள்கிட்ட இந்த பிள்ளையார்ட்ட சந்நிதி ஒருக்கா கட்ட வேண்டி இருக்குது.
ஓ
அப்போ நீங்களும் உங்களோட பிள்ளைகள்லாம் கோயிலுக்கு வாரீங்களான்னு இப்பயும் பக்கத்தில் இருக்கிற கோயில்,
ஆமாம், அங்கே பிரசாதம் எடுக்க வார வேண்டிய பிள்ளைகளோ.
பக்கத்தில் இருக்க கோயில் முக்கியம்தானே.
ஆமாம்
அப்போ அந்த கோயிலுக்கு உங்களோட பேரால் ஒரு சின்ன ஒரு அந்த பிள்ளையார்ட்ட சந்நிதியை கட்டி தாங்கன்னு கேட்க தான் வந்த நாங்கள். அதான் நான் உங்கள்கிட்ட கட்டாயம் வரணுன்றதுக்காக வந்தேன்.
ஓம் ஐயா. உண்மை இது ஒரு பெரிய கட்டாயம் செய்ய வேண்டிய காரியம். ஏனென்று சொன்னால் அந்த காலத்திலே சொல்லியிருக்கான், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேணாம்.
சரியா சொன்னீங்க.
ஓ அதாவது மக்களின் மன அமைதிக்கும் ஆத்ம திருப்திக்கும் ஒரு மன ஒடுக்குதலுக்குன்னு ஒரு ஒரு கட்டாயம் ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு கோயில் கட்டாயம் இருக்கணும் ஐயா.
கட்டாயம் கட்டாயம்.
ஓ நீங்கள் இந்த காரியத்தை எடுத்து இந்த நாட்டில் இப்படி செய்கிறது உண்மையில பாராட்டப்பட வேண்டிய விஷயம் ஐயா.
ஓ, அது சரி.
உண்மையில் நான் வரவேற்கிறேன் ஐயா. அது கட்டாயம் செய்ய வேண்டிய ஐயா. என்னண்டா ஐயா, இப்போ என்னடா காசு இல்லை?
அது பரவாயில்லை. இப்போ நாங்கள் இப்போ எல்லார்ட்டையும் அவசரப்படுத்தி காசு கேட்கல.
இல்லை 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 ஐயா, என்னென்று சொன்னால் சொல்கிற கேளுங்க ஐயா.
இப்போ நாங்கள் இப்போ
என்னென்றுன்னா இப்போ தான் மகள் வந்தவள் எங்கே டியூஷனுக்கு போகணுன்ட்டு அவளுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டேன். பிறகு அடுத்த மகன் வந்தான், அவனுக்கு மெக்டொனால்டு ஃப்ரெண்டோட போகணுன்னு அவனுக்கு கொஞ்சம் காசை கொடுத்துட்டேன். பிறகு அங்கால பார்த்தால் அடுத்தவன் லியோ படத்துக்கு போகணுன்டான், அதில் போயிட்டு காசு. அதால் இப்போ கையில் இல்லை. நான் காசு என்னட்டு வரும், வந்தோடனே உங்களை கூப்பிட்டு தருவேன் ஐயா. யோசிக்காங்க, பயப்படாங்க ஐயா. இல்லை அதை விட ஐயா, நான் ஊர்லேயே பெரிய அளவில் நான் சாவச்சேரியில் அங்கே சங்கத்தில் பிள்ளைகளுக்கெல்லாம் பெரிய கோபுரமே கட்டி கொடுத்துருக்குறேன்.
நீங்களோ?
ஓ அது நான் வெளியில் சொல்கிறேன் இல்லை யாருக்கும்.
நான் கேள்விப்படவே இல்லை.
அந்த வலது கை கொடுக்குற இடது கைக்கு தெரியக்கூடாது ஐயா. அது நான் வெளியில் யாருக்கும் சொல்கிறேன் இல்லை.
சரி, இப்போ இல்லை, இப்போ என்னன்னு சொன்னால் நீங்கள் மெது மெதுவாக நீங்கள் தரலாம், அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வரைக்குள்ள நீங்கள் மெல்ல மெதுவாக செய்யலாம்.
இல்லை இல்லை
நாங்கள் என்னென்னா எல்லார்ட்டையும் ஒரு அன்பாக தான் கேட்குறோம். இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால் ஒரு இடத்துல உதவி கேட்க நீங்கள் ஒன்று யோசிங்க.
அது ஓ ஓ
உதவி ஒன்றார் கேட்ட ஒரு ஆள் ஒரு ஜாசகம் கேட்குற வாரா ரெண்டா உங்களோட கர்ம பலன் குறையுதுன்னு தான் அர்த்தம். அப்போ அது
அதெல்லாம் விளங்கும் ஐயா, எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சுதானே ஐயா சொல்கிறேன்னா செய்வேன் ஐயா. யோசிக்காங்க ஐயா, எல்லாம் பார்த்து செய்யலாம்.
சரி. அப்போ நீங்கள் நேரங்கள் வரும் வரைக்குள்ள அந்த உதவியை செய்யுங்கோ.
ஓ ஓ ஓம் ஐயா.
நிச்சயமாக உங்களோட உதவி எங்களுக்கு தேவை. ஆனால் கோயிலுக்கு வாங்கோ.
ஓம் ஓம்.
நீங்கள் உதவி செய்கிறீங்களோ இல்லையோ, இப்போ நீங்கள் நிச்சயமாக கோயிலுக்கு வாங்கோ.
அது பார்ப்போம் ஐயா. வேலை நேரம் இல்லையா, அங்கே போகணும் இங்கே போகணும், அங்கே சாமத்தியோட கொண்டாட்டம் அது இது எவ்வளோ பிரச்சனை. அதுக்குள்ள அடிக்கடி இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க, அதுக்கு போகணும், இப்படி இதுகளுக்கு போகணும்னு நேரம் இல்லையா.
சரி சரி. அப்போ நீங்கள் நேரம் இருக்க வாங்கோ.
ஓம் ஓம் ஐயா.
சரி, நான் வாரம் போயிட்டு. சரி.
ஓம் ஐயா, நன்றி ஐயா, போயிட்டு வாங்க.
ஓ
அந்த ஐயா அவர் ஒரு குருக்கள்.
நன்றி. ஓ
அவர் வீடு தேடி வந்தவர் ஒரு கோயிலுக்கு ஒரு நிதியுதவி செய்ய சொல்லி அதை வந்து அவரை இருக்கவே விடுறீங்கள் இல்லை.
ம் ஓ
நீங்கள் ஏன் இருக்க விடுறீங்க இல்லை?
ஐயாவை இருக்க விட்டால் இருக்கிற எல்லாம் கறந்து கொண்டு போயிடுவார்.
நல்லா தான் சொல்றீங்க.
சும்மா
உங்களுக்கு வந்து அவர் வந்து நீங்க அடுத்தது வந்து நீங்கள் எங்க எந்த கோயில் எங்க நீங்க எல்லாம் இது செய்தீங்க?
சும்மா இரு, இப்படி அடிக்க விட்டா தான் வாழலாம். இங்கே ஏதோ வர்றதுக்கு ஏதோ அடிக்க விட்டா தான் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி பின்னால முன்னால வந்து கொண்டே இருப்பாங்க வரிசையில். சும்மா இரு.
இவர் வச்சு வச்சு என்ன செய்வா, ஊர்ல வச்சிருந்து நீங்க செய்கிறீங்களேன்னு சொல்லி நீங்க சொன்ன உடனே நானும் நம்புறேன்.
ஆ ஆ நல்லா இருக்கு.
ம்.
பாக்கியமக்கா.